ரெங்கா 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 என்று சொன்னாலே நம்மை நெருங்கிடுமா நெருங்கிடுமா தீமைகளுமே.
ஓம் சக்தி.
அன்பான நேயர்களுக்கு, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் என்று சொன்னது தெய்வம். அது சுனாமி வந்த காலம். எனது உறவினர் தரங்கம்பாடியில் இருந்தார். சுனாமியால் மோசமாய் பாதிக்கப்பட்ட பகுதியில் அதுவும் ஒன்று. அங்கு சென்று சில நாட்கள் இருந்தேன். அத்தனை அழிவிலும் கடற்கரை ஓரமிருந்த மாசிலாமணிநாதர் கோவில் மட்டும் பாதிப்பு அதிகம் இல்லாமல் அப்படியே இருந்தது. அது ஒரு சிவன் கோவில். கடல் கொந்தளித்த போது அந்த ஆலயத்தில் இருந்த குருக்கள் நீரில் அடித்து வரப்பட்டாராம். தப்பித்தவர்கள் ஒரு மதிர் சுவர் மீது ஏறி நின்றார்களாம். அவர்கள் அவரது கரங்களை பிடித்து இழுத்து காப்பாற்றியதாக எனது உறவினர் சொன்னார். என்ன வேகத்தில் கடல் அலைகள் வந்திருக்கும்? நீரின் வேகம் எப்படி இருந்திருக்கும்? அவர் பிழைத்தது என்பது சாத்தியமில்லாத ஒன்றுதான். ஏனென்றால் அந்த இடத்தை தாண்டிதான் சுனாமியின் கோர தாண்டவம் அதிகமாய் தெரிந்தது. இறைவனின் கருணைதான் அவர் பிழைத்தது. அங்கு ஒரு பெருமாள் கோவில் இருந்தது. உறவினர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரிடம்தான் பெருமாள் கோவில் சாவி இருந்தது. என் உறவினர் மூலம் இது ஒரு சாமி பைத்தியம் என்பதை அறிந்திருப்பார் போலும். பெருமாள் கோவில்தான் அது, சென்று வணங்கி வரலாம் வாருங்கள் என்று அழைத்துச் சென்றார் அந்த பெண்மணி. ஆலயத்தில் முப்பது வருடங்களுக்கு மேலாக கும்பாபிஷேகத்திற்கு வேலை நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் ஆனபாடில்லை என்று கூறினார். ஆலயமோ தரைமட்டத்திலிருந்து பூமிக்கு உள் இருந்தது. உள்ளே போக முடியவில்லை. சற்று தள்ளி மேலேயே ஒரு பிரகாரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் பெருமாள் இருந்தார். சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் பெருமாளின் புன்முறுவல் தவழும் முகம் மட்டும் அப்படியே நினைவில் உள்ளது. பொதுவாக வெளியூர்கள் செல்லும்போது வீட்டில் உள்ள வில்வ இலைகளையும் மலர்களையும் நிறைய எடுத்துச் செல்வது வழக்கம். கொண்டு சென்ற மலர்கள் வாடுவதற்குள் பெருமாள் ஏற்றுக்கொண்டு விட்டார். எனது ஆசை தீர மலர்களை அவனது திருவடிகளில் சமர்ப்பித்தேன். பம்பர் பரிசு என்றெல்லாம் சொல்கிறார்களே, இறை சிந்தனை உள்ளவர்களுக்கு இப்படித்தான் அடிக்கும், எதிர்பாராமல் கிடைக்கும். அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் ஆனதா என்றெல்லாம் எனக்கு இன்று வரையில் தெரியாது. ஏனென்றால் சுனாமிக்கு பின் உறவினர் சென்னைக்கு வந்து குடியேறிவிட்டார். அவர் வீட்டுக்கு செல்லும்போதுதான் திருக்கடையூர் ஆனந்தமங்கலத்தில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி, போலீஸ் முனி இவர்களை தரிசித்து வருவோம். இது கடவுளர்களுக்கு என்று நினைத்துவிட்டால் போதும், எந்த வழியிலாவது தெய்வம் ஏற்றுக்கொள்ளும்.